ஹாய், நீங்க புதுசா ஆபீஸ்ல ஜாயின் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம் மேம், இப்போ தான் ஜாயின் பண்ணி ஒரு ஃபைவ் டேஸ் ஆகுது மேம்.
என்னை நீங்க மேம்லாம் கூப்பிட வேணாம், என் பேரை சொல்லியே நீங்க கூப்பிடலாம். என் பேர் ரம்யா.
ஓகே ரம்யா, எனக்கு உங்கள் பேச்சு ரொம்ப பிடிச்சிருக்கு ரம்யா.
ஃபோர் டேஸா நீங்க கேன்டீனுக்கு காஃபி குடிக்க வரவே இல்லை.
நான் அவ்வளோவா கேன்டீனுக்குலாம் வர மாட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சு, அதனால காஃபி குடிச்சிட்டு போகலான்னு வந்தேன்.
மத்தியானம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து லஞ்சு சாப்பிடுவோமா?
ஓகே, சாப்பிடுவோம்.
லஞ்சு கொண்டாந்துட்டீங்களா?
ஆ, லஞ்ச் எப்பயுமே நான் கொண்டு வந்துடுவேன். நான் அந்த கேன்டீன்ல எல்லாம் சாப்பிட மாட்டேன். எப்பயுமே நான் ஒரு நாள் கூட சீ ஃபுட் இல்லாமல் சாப்பிட மாட்டேன். அதனால நான் வீட்டில் இருந்து எப்பயும் லஞ்ச் எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
டெய்லி நீங்க சீ ஃபுட் சாப்பிடுவீங்களா? அவ்வளோ ரிச்சா நீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் அவ்வளோ ரிச்லாம் இல்லை.
அப்புறம் எப்படி டெய்லி சீ ஃபுட் சாப்பிடுறீங்க? ரிச்சா இருக்கவங்க சீ ஃபுட் டெய்லி சாப்பிடுவாங்க. எங்க வீட்ல எல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பிடுவோம்.
நான் சீ ஃபுட்டுன்னு சொன்னது சால்ட்டை சொன்னேங்க. இன்னைக்கு கூட பழைய சாதம் ஊறுகாயும் தான் கொண்டு வந்திருக்கேன்.